ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீடெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ஃபார்ம் ட்ராக் அறுபது அறுபத்தஞ்சு இதோ டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் ஆயில் பிரேக் அப்ஸ் இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட வேட்டு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பா பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச்சு எதுவுமே கிடையாதுங்க இன்ஜினுக்கு இருக்கிறவங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பீல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க கோபி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க டாப்பு பம்பர் எல்லாமே ரொம்பவே ஹெவியா போட்டுருக்காங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பாத்துக்கங்க டிராக்டர் இருக்கக்கூடிய மாவட்டம் அவிநாசி தான் ஒரு டிராக்டர் கார்டர் இருக்குதுங்க ரொம்பவே குறைந்த மணி நேரத்தை டிராக்டருங்க டிராக்டரோட வியூ எல்லாம் வியூ பண்ணியிருக்க பாத்துங்க நூற்றி முப்பத்தி ஒரு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே தெளிவான கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தான் இருக்குதுங்க அவர் மீட்டரே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டிருக்க பாத்துக்கோங்க நூத்தி முப்பத்தி ஒரு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது ரொம்பவே நல்ல கண்டிஷன் இருக்குதுங்க டயர் வியூ எல்லாமே தெளிவா காட்டியிருக்க பாத்துங்க ஃப்ரண்ட் டயர் பேக் டயர் எல்லாமே தெளிவா ஜூமிங்ல காட்டிருக்குங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லிருக்காங்க ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்றா அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்க வீட்ல இது மாதிரி எதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்டர் கலப்பர் ட்ரெய்லர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தா நம்ம சேனலாக மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்